அனைவருக்கும் அறம் தங்கவேலின் அன்பான வணக்கம். இன்றைய அறம் நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நம்ம பயன்படுத்துற வண்டியை பத்தி பேச போறோம். எந்த வண்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம அறம் சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்கள் மட்டும் இல்ல, நம்மளுடைய ஆவணப்பதிவுகள் உங்களுக்கு கண்டிப்பா பயன்படும் நான் நம்புறேன். ஏத்தர் ஈவியோட 450X series பத்தி பேச போறோம். இந்த வண்டி வந்து வாங்கி நான் வந்து என்னுடைய ஒய்ஃபோடைய பர்த்டேக்காக ப்ரெசென்ட் பண்ணேன். ஆனால் அவங்க அதிகமாக ஓட்டுறதை விட நான் தான் ஓட்டிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 6 மாதம் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட 6 மாதத்தில் ஒரு 9000 கிலோமீட்டர் ஓட்டிருக்கிறேன். இதோட பயன்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட. ரிவ்யூ கேட்டதுனால இதை அப்படியே பதிவு பண்ணி நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்றதுக்காக இன்னைக்கு பேச போகிறோம். பொதுவாக நான் இதுக்கு முன்னாடி என்ன வண்டி பயன்படுத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பயன்படுத்தினேன். அதுக்கப்புறமேல பஜாஜ் கம்பெனியில் டிஸ்கவர் வச்சுருந்தேன். அதுக்கு அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டாவில் ஸ்ப்ளஷர் வாங்கினேன். அதுக்கு அதெல்லாம் இது பண்ணிட்டு நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சைன். இதுக்கு முன்னாடி எல்லாம் பெட்ரோல் வண்டி தான் வச்சுருந்தோம். இப்போ நவீன காலத்தில் வந்து ஈவி நிறையா போயிட்டு இருக்கனால இந்த ஈவி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த வண்டி ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணது நம்மளோட நண்பர் நாகராஜ், சென்னையில் இருக்கார். அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி ஏத்தர் கம்பெனியில் எடுத்துக்கிறேன்னா எடுத்து ஈவி எடுக்கிற மாதிரி இருந்தா அப்படின்னு சொன்னார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்டா யூஸ் பண்ணுறாரு. அந்த ரிஸ்டாவுக்கு அடுத்ததுக்கு அப்புறமேல பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நீளமான வண்டி, கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், ப்ளஸ் காம்பேக்டாக இருக்கும், ஃபேமிலி பேக்கேஜாக இருக்கும். இது இண்டிவிஜுவலாக உமன்ஸுக்கு ஏற்ற வண்டியாக இருக்கிறதுனால என்னோட ஒய்ஃப் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்து கொடுத்தோம். இருந்தாலும் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா ரொம்ப இருக்குது அப்படிங்கிறதுனால தான் ரிவ்யூ பார்த்துட்டு டிரைவிங்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம எடுத்தோம். உண்மையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இவி வண்டியிலேயே இப்போ டாப் மோஸ்ட்டில் இருக்கிற ஒரு வண்டி அப்படின்னு சொன்னால் ஏத்தர்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இந்த வண்டியோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த டிஸ்பிளே உள்ள ப்ளூடூத்தோட கனெக்டாக இருக்கிறனால ஜிபிஎஸ் செட் பண்ணி ஈஸியாக ட்ரைவ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டாக்குமெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நம்மளோட செட்டிங்ஸில் போனோம்னா இதில் நிறைய யூஸ்ஃபுல்லான இதெல்லாம் இருக்குது. நம்ம ஒரு 4 டாக்குமெண்ட்டை ஈஸியாக பண்ணிக்கலாம். நம்ம டிரைவிங் லைசன்ஸு, அதுக்கடுத்து இதோட ஆர்சி, அதுக்கடுத்து இன்சூரன்ஸ், இந்த நாளையும் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம். பதிவு பண்ணி ஃபோட்டோ பிடிச்சி மொபைலில் வச்சுக்கிறதால அந்த மொபைல் மூலமாக இது டிஸ்பிளே ஆகிக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து கண்ட்ரோல்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ட்விஸ்ட்டு ஒரு கண்ட்ரோல் இருக்குது. இந்த ட்விஸ்ட்டு என்னென்னா ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் முறுக்கணும்னா அப்படியே ஸ்விங் ஆகி வண்டி ஸ்லோவாயிரும். அதுக்கு அடுத்தது மற்றதெல்லாம் வந்து எப்படி கால்ஸ் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது தான் எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் இதில் ஈஸியாக பார்த்துக்கலாம். வேறு என்ன ப்ளஸ்னால் நம்ம லைட் எல்இடி லைட்டுக்கு நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபார்வேர்டில் 4 மோடு இருக்குது. அந்த 4 மோடோட இது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் மாத்திர பட்டன் இது பார்த்தீங்கன்னா எக்கோ மாடல் ஒன்று, எக்கோ மாடல், எக்கனாமிக்கல் மாடல்னு சொல்லலாம், ஸ்மார்ட் எக்கோன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ரைடு மாடல், ரைடு மோடு, அதுக்கடுத்து வந்து ஸ்போர்ட்ஸ் மோடு, 4 வந்து ரேப் மோடு. இந்த 4 மோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போக போக மாற்றிக்கலாம், ஸ்லோ பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ எந்த இடத்துல எப்படி போகணும் அப்படிங்கிறத வந்து மாதிரி நம்ம ஸ்பீடாக மாற்றி போய்க்கலாம். அதுக்கடுத்து வந்து இதில் ஃபார்வேர்டில் 4 மோட் இருக்குது, பேக்வேர்டில் ரிவர்ஸ் கியர் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் கியர் அழுத்தினோம்னா நம்ம ரிவர்ஸ் நம்ம காமிக்கும். நம்ம லைட்டாக ஸ்லோ பண்ணோம்னா அப்படியே முறுக்கணும்னா ரிவர்ஸ் போகும். ஸோ இதில் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். வண்டி நகர்த்த முடியலனா பள்ளத்தில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஃபார்வேர்டு மோடு. ஃபஸ்ட்டு ஃபார்வேர்டு மோடில் நம்ம ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். ஸ்மார்ட் எக்கோ மாடலில் இப்போ மோடில் போயிட்டுருக்குறோம். ஸ்பீடு எவ்வளோ கிலோமீட்டர் போகுதுன்னா இதில் பெல்ட் சவுண்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சவுண்டு வரும். அதுதான் அதை ஒரு இதை வண்டி மூவிங்கில் இருக்கிறனால தெரியுது. ஸ்மார்ட் எக்கனாமிக் மாடலில் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 36 ஒரு 40 50 கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் போகும். ஸ்மார்ட் எக்கனாமிக் மாடலில் ஒரு 50 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. அதுக்கு அடுத்ததான் வந்து பாருங்கள், இது அப்படியே ட்விஸ்ட் பண்ணோம்னா அப்படியே ஸ்லோவாயிரும். ஸோ இதோட இது ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். நார்மலான வேகத்தில் போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணோம்னா நம்ம பிரேக் பிடிக்கிறத விட சேர்த்து ரெண்டையும் பண்ணோம்னா உடனே வண்டி நின்றுது பாருங்கள். ஸோ அதோட இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்ததாக வந்து மோடு மாற்றி போகிறோம், ரைட் மோட். ரைட் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ கிலோமீட்டர் போகுதுன்னு பார்த்தோன்னா இது 50 கிலோமீட்டர் வேகத்தை வச்சு போகலாம். இதில் 65 கிலோமீட்டர் ரெண்டாவது செகண்ட் ரைட் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா 65 கிலோமீட்டர் வேகம் போகலாம் அதிகபட்சமாக. இது 60 கிலோமீட்டர் வேகத்தை வச்சு போவோம். அதுக்கு அடுத்ததான் வந்து மூணாவது மோடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்ஸ் மோட். இது கொஞ்சம் பிக்கப் வேகமாக போகும். இது 80-90 கிலோமீட்டர் வச்சு போகும். நாலாவது ரேப் மோடு போனோம்னா இது இன்னும் கொஞ்சம் வண்டி நல்லா பிக்கப்பாக எடுத்துகிட்டு போகும். இப்போ ட்விஸ்ட் யூஸ் பண்ணதுனால ஈஸியாக நிப்பாட்டியாச்சு. ஸோ 80 கிலோமீட்டர் வச்சு போயிருக்கிறோம். ஸோ 90 கிலோமீட்டர் தனியாக போனால் போகலாம். ஹெல்மெட் போட்டு தான் ரெகுலராக போகிறதுனால நம்ம இப்போ ஸ்கூலுக்கு ரெகுலராக போகும்போது ஹெல்மெட் போட்டு தான் போவோம். ஸோ அதிகபட்சமாக 80 கிலோமீட்டர் வச்சு பார்த்து காமிச்சோம். ஸோ இந்த முன்னாடி ஸ்டைலும் கொஞ்சம் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி ஆன் பண்ணிக்கிறதுனால எல்இடி லைட் எரியுது. இதான் ஒரு பவர். டிவிஎஸ் ஸ்கூட்டி ஸ்டைலில் இருக்குது. முன்னாடி ஸ்டைல் பார்த்தா அதே ஸ்டைலு தான் இருக்கும். பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாடர்ன் டைப்பில் ரெண்டு பேர் ஈஸியாக உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ளாட்டாக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் வந்து இதோடைய ஃபுட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் அக்சசரிஸ் தான். இதெல்லாம் வந்து இதெல்லாம் இதில் வராது. இதை நம்ம அடிஷ்னலாக வாங்கி மாட்டிக்கிட்டோம். ஃபுட் ஸ்டெப் வந்து இது இதோட முடிஞ்சிச்சு. இதை நம்ம வந்து அடிஷ்னலாக ரெண்டு போட்டு வாங்கி மாட்டிருக்கோம். இந்த ஃபேஸ் முன்னாடி வண்டி ஓட்டுறவங்களுக்கு ஃபுட் ஸ்டெப் வந்து ரொம்ப போதுமானதாக இருக்கும். இதோட இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா ஒரு சிலிண்டரை கரெக்டாக வச்சுக்கலாம். சில இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இல்லை, இங்கே முன்னாடி வச்சுட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் இதில் அந்த மாதிரி இல்லை. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து ஹோல்டு பண்ணுறதுக்கான இது ஒரு 10 கிலோ வெயிட் வச்சு தாங்கக்கூடிய ஒரு இது சொல்கிறாங்க. இது இருக்குது. இது சார்ஜ், இது வந்து பேட்டரியோடைய சாவி போடுற இடம். அதுக்கடுத்து இங்கே தான் சார்ஜ் பண்ணுற இடம். இதை ஆன் பண்ணினோம்னா இது சார்ஜ் பண்ணிக்கலாம். இதை மறுபடியும் இது பண்ணிடணும். ஸோ பட்டன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணால் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஆனால் லைட்டு மட்டும் எரியுது பாருங்கள். இது சுவிட்ச் ஆஃப் பண்ணால் லைட் மட்டும் எரியுது. பட் நம்ம வந்து ஆன் பண்ணிவிட்டு அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஸ்டாண்ட் எடுக்காமல் ஸ்டார்ட் ஆகாது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை நம்ம சொல்லிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணோம்னா இது வந்து ரிவர்ஸ் பட்டன் சொன்னோம் நம்ம, ரிவர்ஸ் பட்டன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது மோடு மாத்திர கண்ட்ரோல். இது இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு நம்ம ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது. அதுக்கடுத்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ இந்த இது பட்டன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுதான் இண்டிகேட்டர். ஸோ இந்த இதில் ஒரு நல்ல ஒரு EV பைக்கில் ஒரு நல்ல வண்டின்னு சொல்லலாம் இதை. அடுத்து வந்து பேட்ரி பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி பற்றி சொல்லணும் கண்டிப்பாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3.7 கிலோவாட் பேட்ரி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்ரி ஒரு டைம் சார்ஜ் பண்ணால் எத்தனை மணி நேரம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 to 5 மணி நேரம் ஆகுது. ஸோ அந்த 4.5 to 5 மணி நேரத்தில் 100% பண்ணணும்னா எத்தனை கிலோமீட்டர் ஓடனா 115 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் கொடுக்க சொல்கிறாங்க நம்ம. ஆனால் கண்டிப்பாக 100 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிக்கலாம். நம்ம 100 கிலோமீட்டர் எப்போவே ஓட்டிக்கலாம் எக்கோ மோடில் ஓட்டணும்னா. ஸோ ரைடு மோட்லேயும் ஸ்போர்ட்ஸ் மோட்லேயும் ஓட்டினோம்னா கிட்டத்தட்ட சராசரி 80 to 90 kilometre கேரண்டியாக ஓட்டிடலாம் ஒரு நாளைக்கு. கிட்டத்தட்ட வாங்கி 6 மாதம் ஆகுது, 9000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கிறேன். அது இப்போ 9000 கிலோமீட்டர் எவ்வளோ பெட்ரோல்னு அடிச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ அதை பார்க்க போகிறோம் நம்ம. இதை வந்து நம்ம மொபைல்லே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நம்ம. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஆன் பண்ணியிருக்கும்போது இந்த இது இருக்குது, டேஞ்சர் லைட் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்சசரிஸ் தான். இது எடுத்தால் நம்ம கீழே விழுந்தா ஏதாவது ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக இதெல்லாம் நம்ம அக்சசரிஸில் மாட்டிக்கிட்டோம் நம்ம. ஸோ இது ஒரு 3000 தான் வரும். நிறையா ஆஃபர் கிடைக்கிது வெளியில். அதுக்கடுத்து வந்து வண்டியோடைய டயர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா MRF company tyre கொடுக்கும். இதில் என்ன நான் ப்ளஸ் பாயிண்டாக நினைக்கிறதுனா ரொம்ப ஸ்பீடாக போனாலும் நம்மளோட ஜாக்கப்சர் நல்லா ஒரு அதிகமாக சோல்டு ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். சோல்டிங் ஆகாது, ரொம்ப ஸ்மூத்தாக ஓட்டிக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக போனாலும் அதிகமாக சோல்டிங் ஆகாமல் கூட்டி போகிறது தான் இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நான் நினைக்கிறேன். ஸோ 2 பேர் 3 பேர் போனால் கூட அந்த அளவுக்கு நம்ம ஒரு சிங்கிளாக போனால் கூட வந்து எந்த விதமான டிஃப்ரெண்ட்டும் தெரியாது, ஒரே மாதிரியான ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இதே 90 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் வேகத்தில் பெட்ரோல் பைக்கில் போனோம்னா ரொம்ப வண்டி தட தட தடன்ட்டு ஆடும். நம்ம மற்ற வண்டியில் ஓட்டி இருக்கிறதுனால பார்த்துருக்கோம். இந்த வண்டியில் அந்த இது இல்லை, வண்டி ஸ்மூத்தாக இருக்குது. அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கலாம். ஒரு டீச்சராக வேலை பார்க்குறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க அல்லது ஏதாவது ஒர்க்குக்கு போகிறவங்கன்னா ஒரு நீட்டாக வந்து ஒரு ஹெல்மெட் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அவர் நம்மளோட லஞ்ச் பேக்கே இதிலே வச்சுட்டு போய்க்கலாம். தனியாக ஒன்றும் எடுத்துகிட்டு போக தேவையில்லை, தனியாக இதுக்குள்ளேயே வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இது ஒரு நல்ல ஃபேஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ ஹெல்மெட் வச்சுக்கலாம். சப்போஸ் லாங் ட்ராவல் பண்ணுறீங்க, ஒரு பேட்டரியை உள்ளே வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். சார்ஜர் வந்து உள்ளே வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அது ஒரு இதாக சொல்லலாம் நம்ம. இப்போ வந்து டிஸ்பிளேவில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தோம்னா, செட்டிங் போயிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் போனால் நம்மளுடைய ஃபோட்டோவோட நம்ம இதை இது வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஏத்தர் ஸ்டாக் 7.01 அந்த வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அது அப்பப்போ அப்டேட் பண்ணுறாங்க, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. இது ஜிபிஆர்எஸ் கனெக்டிவிட்டி இருக்கனால சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணால் வண்டியோட இது நல்லா இருக்குது அப்படிங்கிறது அவங்களோட வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து செட்டிங்ஸில் போயிட்டு நம்ம ஆட்டோ பிரைட்னஸ் அது ஆட்டோமேட்டிக்காக ஆகிக்கும், நம்ம வேணால் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து என்ன மோட்னாலும் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். பார்க் அட்ஜஸ்டர் இருக்குது, இண்டிகேட்டர் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கனெக்டிவிட்டியில் போனோம்னு வச்சுங்களேன், ப்ளூடூத் ஆன் பண்ணுறது, மியூசிக் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம், நம்ம ஈஸியாக வச்சுக்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்போஸ் சாஃப்ட்வேர் அப்டேட் ஆச்சுன்னா வந்து இதில் வந்து டிஸ்பிளேயில் காமிக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, அதனால் அந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்துங்க அப்படின்னு இண்டிகேட்டர் காமிக்குது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நம்ம பார்க்கலாம் நம்ம இதில். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அடுத்து வந்து இந்த பாருங்கள், கூகுள் மேப்பில் போயிட்டு இப்போ வந்து எங்கே அடிக்கடி நம்ம போகிறதுனால நம்ம எங்கே இதெல்லாம் போகணும்னா நம்ம டைப் பண்ணிக்கலாம். நம்ம சர்ச் ப்ளேஸ் வருது, நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட் பாருங்கள், நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட் காமிச்சோம்னா எத்தனை கிலோமீட்டர் நம்ம அடிச்சோம்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 9.5 கிலோமீட்டர் 16 மினிட்ஸில் போகலாம் அப்படிங்கிறத காமிக்கும். ஸோ இது எதுக்காகனா நம்ம வந்து இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மோடை கம்மியாக பண்ணி போய்க்கலாம். இப்போ பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா 40% இருக்குது. 40% எக்கோ மோடில் போனால் 47 கிலோமீட்டர் காமிக்குது. அதுவே வந்து ரைடு மோடில் போனால் 40 கிலோமீட்டர். அடுத்து வந்து ஸ்போர்ட்ஸ் மோடில் போனால் 38 கிலோமீட்டர், ரேப் போனால் 36 கிலோமீட்டர். ஸோ நம்ம அதிகமாக ஸ்பீடாக போக போக கிலோமீட்டர் குறையும் அப்படிங்கிறத நம்ம இண்டிகேட் பண்ணிடும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டி வாங்கி 6 மாதத்தில் ஒரே ஒரு டைம் மட்டும் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம பேட்ரி 5% கீழே வரும்போது ஒரே ஒரு டைம் மட்டும் ஆஃப் ஆயிடுச்சு. ஒரு கிலோமீட்டர் பக்கமாக தள்ள வச்சிருச்சு. ஸோ அதுதான் ஒரு இது பார்க்கலாம். ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10% 20% இருக்கும்போது நம்மளோட இண்டிகேட்டர் காமிச்சிருது. 20% பேக்கப் வச்சுட்டு ஓட்டுறது வண்டிக்கு நல்லது, பேட்டரிக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அதிகமாக ஒரு 20 கிலோமீட்டர் குறைஞ்சிச்சுனாவே நம்ம அடுத்த சார்ஜ் பாயிண்ட்டுக்கோ அல்லது நம்மளோட சார்ஜ் பண்ணுறது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதான் சொல்லணும். அதை இந்த வண்டியோட பிரேக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் சிஸ்டம்னால ரெண்டுமே வந்து ரொம்ப பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எந்த விதமான பிரேக் பண்ணால் கூட வாப்ளிங் ஆகாமல் டக்குன்னு நிற்கும். ஸோ அதுதான் இதோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் கூட.
இப்போ ரிஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக் இருக்குது. அந்த ட்ரம் பிரேக்கோட டிஸ்க் பிரேக் வந்து அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைலில் ஆப் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறதுனால அந்த ஏத்தர் இதில் உள்ளே போனோம்னா 40% பேட்டரி இருக்குது, 35 கிலோமீட்டர் ஓட்டல ரேப்பில் ஓடணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதுவே மோடு மாற்றிருக்கனால அப்படி காமிக்குது. ஸோ எந்த இதில் இருக்கோ அப்படியே காமிக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் பாருங்க, இதை படித்து நம்ம இங்கே அடிச்சோம்னா யாராச்சும் அலர்ட் பண்ணிக்கலாம். யாராச்சும் வண்டி தொடரமா இருந்துச்சுன்னா அதை சவுண்டு கொடுக்குது. ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். யாராவது வண்டி தொடராங்க இருந்துச்சுன்னா நம்ம அலர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து ப்ளூடூத்து நம்ம கனெக்ட் பண்ணுறதெல்லாம் இருக்குது. வண்டி எங்கே நிற்க பாருங்க. இப்போ நம்ம ரெட்டிப்பட்டி பஞ்சாயத்தில் நம்ம கூலிப்பட்டி மலையில் இருக்கனால எந்த டைரக்ஷனில் எப்படி நின்றுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற போது கூட இப்போ தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்கட 350 பாருங்கள், ரோட்டோட முன்னாடி நிப்பாட்டிருக்கிறோம் அப்படின்னு காமிக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டணும் இதே நம்ம செக் பண்ணிக்கலாம். 8972 கிலோமீட்டர். ஸோ நம்ம ஒரு கிட்டத்தட்ட அரௌண்டு 9000 கிலோமீட்டர் ஓட்டிருக்கிறோம் 6 மாதத்தில். நம்ம எவ்வளோ சேவ் பண்ணிக்கிறோம் அதுவே ஒரு அப்ராக்சிமேட்டாக டென்டேட்டிவாக நம்ம கால்குலேட் பண்ணி ஆகுது. 21,850 ரூபா காமிக்குது. ஸோ வந்து இது சேவ்டு அப்படின்னு காமிக்குது. இப்போ இத்தனை கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு சராசரியாக ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம்னா இவ்வளோ ஆகும்னு காமிக்குது. ஆனால் இதற்கான நம்மளுடைய கரண்ட் எவ்வளோ கொடுத்துருக்கோம்னா ரொம்ப கம்மியான அளவு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டோடைய பில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா கட்டினா ஒரு 150 ரூபா சேர்த்து தான் வரும். அதிகமாகலாம் செலவு வரதில்லை. ஒரு 6 மாதம் ஒரு 3 டைம் நான் பில்லு பே பண்ணியிருக்கனால தெரியுது நமக்கு. கிட்டத்தட்ட அதிகமாக ஒரு மந்த்லி ஒரு 200 to 300 ரூபா கூட தான் நம்ம கரண்ட் பில்லே வருது. ஸோ அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து இதில் வேறு என்ன சொல்லலாம்னா இதில் நம்ம லொக்கேஷன் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். எங்கேருந்து இதில் அப்படியே நம்ம இது எங்கே பார்க்குறது அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்போட கனெக்டிவிட்டி இருக்கனால இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ளஸ் பாயிண்டாகவும் இருக்குது. ஸோ இங்கிருந்தே நம்ம வண்டியை கூட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணோம்னா அதுக்கப்புறமே நம்ம இது பண்ண முடியாது. அது ஒரு இது இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் சிஸ்டம்லாம் இருக்குது. லைவ் லொக்கேஷன் எங்கே இருக்குது சார், இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். நம்ம சர்வீஸ் ஹிஸ்ட்ரி நம்ம என்னென்ன பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக இதில் அப்டேட் பண்ணிடுறாங்க. ஸோ இது நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம அடுத்து வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்துடுது. My subscription, warranty எத்தனை வருஷம், இதை வேரண்டி பற்றி சொல்லணும். இந்த வண்டியோடைய வேரண்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் அல்லது 5 வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து 2 வருஷம் எக்ஸ்ட்ரா பே பண்ணோம்னா வந்து ஒரு அமௌண்ட் பண்ணோம்னா ஒரு 8 வருஷம் 5,000 பண்ணோம்னா 8 வருஷம் அல்லது 80,000 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டு விதமான இது இருக்குது. இது ரேட்டு தான் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 1.80 சில்லற வருது நம்மளோட ரேட்டு. அரௌண்டு இப்போ இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு 1.90 மேலே வந்துடுது. நமக்கு எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் வந்து பர்ஃபார்மன்ஸ் அளவில் ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு வண்டின்னு சொல்லுவேன் நான் இந்த ஏத்துற வண்டியை. ஸோ வண்டி ரேட் அதிகமாக இருந்தாலும் மற்ற EV பைக்கை விட இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த Ather 450X series வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான வண்டின்னு சொல்லுவேன் நான். பர்ஃபார்மன்ஸ் லெவலில் மற்ற EV பைக்கை விட நான் எல்லா பைக்கையும் ஓட்டியிருக்கிறேன். அதாவது இதுக்கு காம்படிட்டிவாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா TVS iQube இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் ஒரு 50,000 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது 1.40 அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து விடா இருக்குது, நம்ம ஹீரோ ஹோண்டாவில் அந்த கம்பெனியில் இருக்குது. அதுக்கடுத்து வந்து இப்போ புதுசாக நிறைய இதோடைய காம்படிட்டர் நிறையா வந்திருக்கு. ஆனாலும் எல்லா வண்டியை விட இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி பேக்கப்பு, ஸ்பீடு, கண்ட்ரோல், அப்புறமேல வந்து ஸ்மூத்தாக ஓடக்கூடிய இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெட்டரான வண்டி நான் சொல்லுவேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வண்டியை வந்து குறைவான கிலோமீட்டரில் நல்லா எனக்கு ரேட்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் பர்ஃபார்மன்ஸ் லெவலில் ரொம்ப எக்ஸலண்ட்டான வண்டி நான் என்னுடைய இதை பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் அடுத்து சந்திப்போம். நன்றி.